ஏன் வடநாட்டுக்காரன் அத்தனை பேர் இங்க வந்துட்டான்? ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வேலை பார்க்கறான் வரான்ல, ஏன் வரான்? அங்க போனப்போ கேட்டோம், மாசம் நூறு ரூபாய் சம்பளத்துக்கு வேலை இல்லையாமா. இங்க வர வடநாட்டுக்காரங்களா எப்படி வேலை பார்க்கறாங்கன்னு நினைக்கிறீங்க? பத்து பேர் இருபது பேர் மொத்தமே கான்ட்ராக்ட் கூட்டு வந்துடுறாங்க. சோறு போட்டு அவனுக்கு சோறுனா நம்மள மாதிரி கூட்டு பொரியல்லாம் கேட்க மாட்டான் அவன். அவனுக்கு பத்து கிலோ கோதுமை பத்து கிலோ உருளைக்கிழங்கு வேலை முடிஞ்சு. அவனுக்கு சப்பாத்தியை எண்ணெய் போட்டு உங்களை எல்லாம் முறுமுறுன்னு சுட மாட்டான். அடுப்புல வச்சா கல்ல வச்சா சப்பாத்தியை தட்டி போட்டுருப்பான், எண்ணெய் எல்லாமே சுடுவான், உருளைக்கிழங்கு வேக வச்சு பிசைஞ்சு மேல மிளகா பொடியை போட்டு அவன் சாப்பிட்டுட்டே இருப்பான். ஆனா காலைல ஆறு மணில சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வேலை பார்ப்பான். நம்ம ஆள் பாருங்க, வர்றதே ஏழு மணிக்கு தான் வருவான். வந்த உடனே டீ குடிக்க போயிருவான். மதியம் சாப்பாட்டுக்கு ஒன்றரை மணி நேரம் எடுத்துப்பான். அதுலயும் கூட்டு பொரியல்லாம் சாப்பிட்டு முடிக்கும் போதே ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் தூக்கம் ஒண்ணு வரும். ஒரு அரை மணி நேரம் சாய்வாரு. அப்புறம் அஞ்சரை மணிக்கு டீயை குடிச்சிட்டு புறப்பட்டுருவாரு. ஏன் வெளிநாட்டுக்காரன் வடநாட்டுக்காரன் இவ்வளவு வந்து இங்க வேலை பார்க்கறான் தெரியுமா? அவன் ஊர்ல மாசம் கூட சம்பளம் கொடுக்க வழியே கிடையாது. அங்கங்க புறப்பட்டு இந்தியா முழுக்க போயிட்டு இருக்கிறான். திருப்பியும் சொல்றேன், இங்க இருக்கிறவங்க பெரிய ஞானமுள்ள அரசியல்வாதி எல்லாம் கிடையாது. கர்த்தர் நம்மேல் வச்ச தயவு இங்க பாதுகாத்துட்டு இருக்குது.